ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புது வீட்டுக்கு என்னெல்லாம் வாங்கியிருக்கோன்னு பார்ப்போம் வாங்க. நம்ம புது வீட்டுக்கு புது ஸ்டவ்வு, ஷிங்க்கு எல்லாமே பிளாக்கில் வாங்கியிருக்கோம். அப்புறம் வீட்டுக்கு உள்ள பாத்ரூம், அட்டாச்சிங் பாத்ரூமுங்களுக்கெலாம் ஒயிட் கலரில் பாத்ரூமுக்கு டோர் வாங்கியிருக்கோம். அதில் தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இது நம்ம வீட்டு உள்ளேருந்து எடுத்த வீடியோஸ் பாருங்கள். ஸோ பாருங்கள், எல்லாமே எங்கள் ஹஸ்பண்ட் தாங்க ஃபுல் அண்ட் ஃபுல்லு மேஸ்திரி, இன்ஜினியரு, எல்லாம் ஆல் இன் ஒர்க்கு. அவங்க தான் நின்று எல்லாமே எடுத்து போட்டு செஞ்சிட்ருக்காங்க. நம்ம கனவு வீடாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு இன்னொரு பொருள் வாங்கியிருக்கோம், அது என்னன்ட்டு பார்ப்போம் வாங்க. நெக்ஸ்ட்டு வாங்கிட்டு வந்தது ஷிங்க்கு. ஸோ அந்த ஷிங்க்கும் கிரானைட்டில் தான் வாங்கியிருக்கோம். ஓப்பன் பண்ணலாம், எப்படி இருக்குன்ட்டு பார்ப்போம். அதாவது எல்லாமே வந்து ஆன்லைனில் தான் வாங்கினோம். நேரில் போய் பார்த்துட்டு வந்தோம். அதே மாதிரி ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கியிருக்கோம். எல்லாமே அமேசானில் தான் வாங்கினோம். ஸோ பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றுமே பர்ச்சேஸ் பண்ணவும் முடியாது. அவங்க தனியாக போனாங்கன்னா எனக்கு பிடிக்குமா பிடிக்காதா தெரியாது. ஸோ போனால் ஃபேமிலியாக தான் போகணும். பிள்ளைங்கள யார்கிட்டேயும் நம்ம விட்டுட்டு போகிற சூழ்நிலையிலும் இல்லை. அதனால் ஒவ்வொன்றும் ஆன்லைனில் பார்த்து வாங்கிட்டு நேரில் போய் சூஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி சேம் தேடி ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம்.
இருபதாயிரம் கொடுங்க, பத்தொம்பதாயிரம் கொடுன்றானுங்க.
ஸோ பார்ப்போம், சூப்பராக இருக்குது. எனக்கு பிடிச்ச மாதிரியே வந்திருக்கு. அச்சச்சோ, உடஞ்சிருக்கு பாருங்களேன் அதோட முக்கு.
ஐயே, எங்கே உடஞ்சிருக்கேன்?
அதாவது வெயிட்டுன்னொன்னே எப்படி பார்சல் பண்ணாங்கன்னு தெரியல. சேஃபாக தான் வந்திருக்கு.
ரிட்டர்ன் போங்க.
பட் இருந்தாலும் அதோட ஓரம் உடஞ்சிருக்கு.
ப்ரோக்கன் ஆயிட்டு இருக்கு வந்திருந்து.
ஸோ பரவாயில்ல, நம்மளுக்கு இது இல்லைன்னு இருக்குது, அவ்வளோதான். இதை கேன்சல் பண்ணி வேறு ஒன்று பீஸ் ஆர்டர் போட்டுக்கலாம்.
ஆ வேண்டாம். நீங்க வந்ததே.
சரி, ஓகே. நெக்ஸ்ட்டு என்ன வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம புது வீட்டுக்கு பால் காய்க்க புது ஸ்டவ் ஃப்ரெண்ட்ஸ்.
அரசாங்க மணிக்கே போகல.
என்னுடைய ட்ரீம்ஸ் இது எல்லாமே எனக்காக என் வீட்டுக்காரர் ஒன்று ஒன்றும் பார்த்து தேடி என் ஒய்ஃப்க்கு என்ன பிடிச்சிருக்கோ அதே மாதிரி நான் வாங்கி தருவேன்னு சொன்னேன். என் அவரோட என்னை எனக்கு கொடுத்த வார்த்தையை அவர் காப்பாற்றிருக்காரு. ஓ, நான் வந்து எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டேன் சின்னதுலேருந்து, எப்படி வளர்ந்து வந்தோம். ஆனால் கஷ்டம்னு என்னன்னு தெரியாமல் இப்போ என்னை பார்த்துக்கிறாப்புல ஒவ்வொரு விஷயத்துலையும் என் வீட்டுக்கார். உண்மையிலேயேங்க காட் கொடுத்த கிஃப்ட்டு தான் என்னுடைய ஹஸ்பண்ட். எனக்காக எவ்வளோ கடன் பட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நீ ஃபீல் பண்ணாத, நான் பார்த்துக்கிறேன், நான் நின்று உனக்காக எல்லாமே செய்வேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நேரத்துலையும் என்னோடு இருந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட்டிவாக எனக்கு ஒரு அன்பையும் பாசத்தையும் அதில் கொடுத்து அந்த மாதிரி எனக்கு பிடிச்சதே செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாமே செஞ்சிட்ருக்காப்புல. உண்மையாங்க காட்க்கு தான் நான் ஃபஸ்ட்டு நன்றி சொல்கிறேன்.
இந்த தருணங்களெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக ரசிச்சிட்ருக்கோங்க.
பாப்பா எதுவுமே அடிக்காது, கண்ணாடி அடிக்காது, எல்லாமே
அதாவது மெரினா இதில் எங்கள் இது விஜயா மால் போனோம் பார்த்தீங்களா, வடபழனியில். அந்த விலாகும் போட்டிருந்தேன், மிஸ் பண்ணவங்க அதை பாருங்கள்.
தலைகிலியா வருது.
அந்த விஜயா மாலில் பார்த்த ஸ்டவ்வு வந்து அந்த மாடலில் இல்லை.
இல்லை இல்லை இல்லை
ஸோ கிடைக்கலன்னொன்னே ரொம்ப ஃபீலிங்காக இருந்தது. எதுவுமே வாங்காமல் வந்துட்டோமே ஹஸ்பண்ட் அப்படின்னு.
இரும்பாங்க ஃபுல்லாவே.
உனக்கு அதே மாதிரி நான் தேடி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியாமல் சர்ப்ரைஸாக
கண்ணாடி
போட்டு உடஞ்சிருமோ?
ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி அது வரும் போ வந்து வீட்டுக்கு கிட்டே எடுத்துகிட்டு வந்தோடனே தான் சொன்னாப்புல, என்னங்க எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் ஸ்டவ் வந்திருக்கு உனக்காக நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்ட்டு.
ஜல்லி ஜல்லியாக இருக்கு. வருமா?
அதை வந்து அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்தது அந்த சர்ப்ரைஸ் எனக்கு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் நல்ல ஹஸ்பண்ட் கிடைக்கணும், நல்ல லைஃப் இருக்கணும்.
போல்டு தான்
அதே மாதிரி யாரெல்லாம் ட்ரீமில் இருக்காங்களோ சொந்த வீடு கட்டி இது போல் நம்மளும் ஒவ்வொரு பொருள் பார்த்து பார்த்து வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கும்
என்ன கம்பெனி இது?
இது ஒரிஜினல் கம்பெனி தானே.
கண்டிப்பாக இது காட் கொடுக்கணும்னு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் எல்லாருக்காகவும். இந்த சந்தோஷமான தருணங்கள்லாம் என் லைஃப்பில் மறக்க முடியாததுங்க.
லைஃப் லாங்க.
நான் எவ்வளவோ ஃபீல் பண்ணி எவ்வளவோ லைஃப்பில் அடிபட்டு எழுந்திரிச்சி வந்திருக்கோம்.
லைஃப் லாங் எங்கே போட்டிருக்கு? ஆமாப்பா, நானும் படித்தேன், மறந்துட்டேன். லைஃப் லாங்.
ஆனால் எங்களுடைய கொஞ்சம் இந்த குறுகிய காலத்துலேயே நாங்கள் சொந்த வீடு வாங்கி அதை கட்டி அதில் எவ்வளோ சந்தோஷமாக நாங்கள் ஸ்டெப் எடுத்து வைப்போம்னு கண்டிப்பாக நாங்கள் நினச்சி பார்த்ததில்ல.
ம் அதெல்லாம் கிடையாது. என்னாச்சு?
ஸ்டவ் கீழே தூக்கி பார்க்கலான்னு பார்த்தா ஊர்பட்ட குடல் தொங்குது ஸ்டவ்.
வயர் வயர் கொடுத்துருக்கான்.
ஒயர் ஒயரா இருக்கு கரண்ட் ஸ்டவ்.
எலக்ட்ரிக்னா இதில்
ம் அப்ப கேஸ் எது வழியா போகும் அதுல?
பேட்ரி கீட்ரி போடுற மாதிரி இருக்கும். பேட்ரி தானே? ஆ, பேட்ரி.
ஸோ இது பாருங்கள், ஃப்ரண்ட் எலிவேஷன் நம்ம நினச்ச மாதிரி பண்ணி தந்துட்டுருக்காங்க, நடந்துகிட்ருக்கு. மழை ஒரு பக்கம் இருந்தாலும் வேலை குயிக்காக முடிக்கணும்னு சொல்லி வேலையில் தார்ப்பாலாம் கட்டி நின்று வேலை வாங்கிட்டு இருந்தோம். ஸோ சூப்பராக நாங்கள் நினச்ச மாதிரியே வந்துட்டுருக்கு. ஒர்க்லாம் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க.
ఆహా, చేసినట్టు కావాలట.
ஒரு பக்கம் நம்ம வீட்டு மொட்டை மாடியில் அந்த சைடு கிரில் கேட்டு சேஃப். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நாலு சைடும் ஓப்பன் இருக்கிறனால ஏருக்காக வச்சுருக்கோம். அந்த இடத்துல வந்து கேட்டு வச்சிட்ருக்காங்க. சுற்றி சுற்றி ஒரே வேலை தான் நடந்துகிட்ருக்கு. அப்படியே ஜக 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 ஜகன்னு இருக்குது வீடு. இன்னொரு டென் டேஸில் எல்லா வேலையும் முடிஞ்சிடும்.
రహమాన్ ఏడు వద్ద ఒక్కరే ఇప్పుడు డౌనే ఉంది. కాల్ట్ కనబడుతుంది.
இதோ அடுத்தது ஒரு பாக்ஸ் வருது. இது என்னதுன்றது ஓப்பன் பண்ணி அன்பாக்சிங் பண்ணி அது ஒரு வீடியோவாக போடுறேன்.
மேலே கொண்டு போயிடுவோம்.
ஃப்ரண்ட்டு ஃபுல்லாக எலிவேஷன் ஒர்க்கு முடிஞ்ச உடனே நைட்டு எடுத்தால் தான் இருட்டாக இருக்குது. எலிவேஷன் ஒர்க்கு முடிஞ்சிட்டு அப்படியே எல்லா வேலையும் ஒவ்வொன்றா கம்ப்ளீட் ஆகிட்டு வருது. சீக்கிரமாக முடியணும். எப்படி நாங்கள் நினச்ச நேரத்தில் முடிய போகுதுன்றது தெரியலை, ஆனால் முடிஞ்சிடும். அடுத்தது நம்மளுடைய பெட்ரூம் அண்டு மாடுலர் கிச்சனுக்காக கபோர்டு ஒர்க்குக்காக எல்லாம் ப்ளேவுடு பார்த்து பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்குன்னு பார்த்து அதுவும் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி தான் வாங்கியிருக்கோம். ஸோ அதுக்கான மைக்கா ஷீட்டு எல்லாமே வந்து இறங்கிட்டுருக்கு. ஈவினிங் போல் வந்தது. ஸோ வேலை செய்கிறவங்கள நிறுத்திட்டு அதை எடுத்து அப்படியே இறக்கிட்ருக்கோம். ஒரே பிஸியாக ஒர்க்கு போயிட்டுருக்கு. சீக்கிரமாக முடிஞ்சிடும். கபோர்டு ஒர்க்கு இன்னும் கொஞ்சம் ரெண்டு நாளில் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. விண்டோஸ்லாம் போட்டாச்சு. இந்த ஒரு பக்கம் எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு ஒயரிங்லாம் பண்ணிட்டாங்க. அதுக்கு சுவிட்ச் போர்ட்லாம் அட்டாச் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படியே ஒயருங்களாக இருக்குது அங்கங்கே. அப்புறம் நம்ம மேலே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே ஸ்டெப்ஸ்லாம் வந்து அப்படியே குப்பையாக தான் கிடக்கு. எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இன்னும் ரெண்டு நாளில் டைல்ஸ் ஒட்டிடுவாங்க. ஸ்டெப்ஸ்க்கெலாம் பாதி ஒட்டியாச்சு பாருங்கள். பார்க்கவே அட்டகாசமாக இருக்குங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. அந்த கார்பென்ட்ரு ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நைட் வேலை போட்டு கொடுத்தாவது முடித்து கொடுத்துருவோன்னு சொல்லியிருக்காங்க. கிச்சன்லாம் இப்படி இருக்கே எப்படி முடியும்னு நினைக்கிறீங்களா? சீக்கிரமாக முடிஞ்சிடும். நைட் ஒர்க்கு தான் போட்டு வேலை வாங்கி முடிக்க போகிறோம். அதோ ப்ளேவுட்லலாம் ஷீட் ஒட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. ஒரு கபோர்டுக்கு தேவையானது wardrobe க்கு அதை வந்து அட்டாச் பண்ண போகிறாங்க. அது ஒரு வீடியோவை எடுத்து அப்லோட் பண்ணலான்னு இருக்கேன். பாருங்கள், மிஸ் பண்ணாமல் என்னுடைய வீடியோஸ் எல்லாமே. அந்த wardrobe இல் மேலே வந்து ஃப்ரேம் வச்சுருக்காங்க, மேலே கபோர்டுக்காக.
ஸோ இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்லாம் வர இருக்குது. ஹவுஸ் வார்மிங் வீடியோவும் போடுவேன் லைவாக, பாருங்கள். என்னுடைய RishaRiya channel மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.